கிழக்கு அரிமா சங்கத்தின் கௌரவ மெம்பர் அரிமா கண்ணன் அவர்கள், அவரும் அவர் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ், குன்றாத ஆரோக்கியம் பெற்று பல்லாண்டு குடும்பத்துடன் மகிழ்வுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதிய ஆண்டவரை வணங்கி ஈரோடு கிழக்கு அரிமா சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறி இந்த கதராடையை அணிவித்து மகிழ்கின்றோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அண்ணா அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
வாழ்க வளமுடன். ஏப்பா மாலை கொடுங்க.
நாலா இருக்கா? சரி.
துறை நில்லுங்க.
ஆ.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி.
தியாறு பெருஞ்சோதி தனி வரேண்ணா.
ஈரோடு கிழக்கு அரிமா சங்கத்தின் முன்னாள் தலைவரும் வருங்கால மண்டல தலைவருமாகிய அரிமா குமரவேல் அவர்கள் பிறந்தநாள். அவருடைய குடும்பத்தாரும் அவரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், குன்றாத ஆரோக்கியம் பெற்று பல்லாண்டு குடும்பத்துடன் மகிழ்வுடன் வாழ எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வணங்கி எனது சார்பாகவும் ஈரோடு கிழக்கு அரிமா சங்கத்தின் சார்பாகவும் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்து கூறி இந்த கதராடை அணிவித்து மகிழ்கின்றோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருப்பெரும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெருஞ்சோதி அருப்பெரும் ஜோதி தனி பெரும். அண்ணா வாண்ணா, சிவாண்ணா.
வாங்க, நீங்க அவருக்கு கொடுங்க. வாங்க, வாங்க.
சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க. இது வீடியோ தான்.
வீடியோங்களா? சரி சரி, ஃபோட்டோ ஒன்று எடுத்துருங்க.